Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த GS Shorts 33 நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சில ரயில்கள் அது எங்கெங்க ஆரம்பிக்க போறாங்கன்றதை பார்க்க போறோம். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயிலை வந்து விட்டுருக்காங்க. ஸோ எந்த இரண்டு பாதைகளுக்கு நடுவில் விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சோனிபட் ஜிந்த். ஓகேங்களா, சோனிபட் ஜிந்த். ஸோ இது எந்த மாநிலத்தில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் இருக்கு. அப்ப ஹரியானா மாநிலத்துல தான் முதல் முதலில் இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றுள்ளது. அது ரெண்டு இடத்துக்கு, சோனிபட்டுக்கும் ஜிந்துக்கும் இடையில. ஸோ இந்த வழித்தடங்கள் ரொம்ப முக்கியம். அப்ப சோனிபட்டுக்கும் ஜிந்துக்கும் இடையில ஹரியானா மாநிலத்துல வந்து ஹைட்ரஜன் ரயிலுடைய சோதனை நடைபெற்றது. வந்தே பாரத் ஏற்கனவே நடந்துச்சு. அது ரூட் வந்து திடீர்னு கேட்டாங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, வாரணாசி மற்றும் டெல்லி. ஸோ வாரணாசிக்கும் டெல்லிக்கும் இடையில தான் வந்தே பாரத்தினுடைய சோதனை இது நடைபெற்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வந்தே பாரத் மெட்ரோ, இது ரீசெண்டா தான் விட்டுருக்காங்க. இந்த வந்தே பாரத் மெட்ரோ வந்து அகமதாபாத் மற்றும் பூஜ், அகமதாபாத் மற்றும் பூஜுக்கு இடையே தான் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இது எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இதனுடைய ஓட்டம் நடைபெற்றிருக்கு. அப்ப வந்தே பாரத் மெட்ரோவினுடைய ரயிலுடைய புது பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா rapid rail, Namo Bharat rapid rail, sorry Namo Bharat rapid rail இதனுடைய புது பேர் நமோ பாரத் ரேபிட் ரயில்னு சொல்லுவாங்க. ஸோ குஜராத்ல தான் முதல் முதல் அதோட சோதனை ஓட்டம் நடந்தது. ஸோ இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் எந்த ஆண்டு ஆபரேஷனலைஸ் ஆக போகுது, அதாவது நடைமுறைக்கு வரப்போகுதுன்னா 2028. இது ஜப்பான் மற்றும் இந்தியாவினுடைய கூட்டு முயற்சியால உருவாக்கப்பட்ட ஒரு புல்லட் ரயில். ஜப்பானாலையும் இந்தியாவாலையும் உருவாக்கப்பட்ட ஒரு புல்லட் ரயில். இது எங்க விட போறாங்கன்னு பாத்தீங்கன்னா மும்பை டு அகமதாபாத். அப்போ மும்பையில இருந்து அகமதாபாத் வழியா தான் இந்த ட்ரெயினுடைய ஓட்டம் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.